உனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வீடு கொடுக்கணும்னு நான் நினச்சேன், அதுக்காக தான் அந்த வீடை உன்னாலேயே செஞ்சு உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், அதை தான்ப்பா நான் செயல்பட்டேன், இந்த சாவி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ தான் இந்த மேஸ்திரிக்கு பார்த்தீங்கன்னா மனசில் ரொம்ப வருத்தம் வந்துருச்சு. ஆஹா, ஃபஸ்ட்டே இதை சொல்லியிருந்தா நம்ம வீடை நிறைவாக செஞ்சுருக்கலாமே, நமக்கு தேவையானதை செஞ்சுருக்கலாமே, நல்ல பொருட்களை வாங்கி செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லி மனசு வேதனை அடைஞ்சிடுறாரு. நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தன் செய்கிற வேலையை தொழிலை இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். வேலை செய்கிறோம் இல்லை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ப்ரெசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நலமாக எக்ஸிக்யூஷனாக பண்ணுங்கள். அந்த வேலை நமக்கோ மற்றவங்களுக்கோ எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, டெடிக்கேஷனோட அந்த வேலையை ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு டெடிக்கேஷனோட அந்த வேலையை நீங்கள் செயல்பட்டால் அதனோட ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ரிசல்ட்னா என்னங்க, இப்போ பாருங்கள், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருந்தா நல்லா வந்திருக்கும். அவர் விருப்பப்பட்டு வேலை செஞ்சுருந்தா அந்த வீடு அவருக்கு வந்திருக்கு, சந்தோஷப்படலாம். ஆனால் அவர் சந்தோஷப்படலை. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். இந்த வீடியோவில் சில வழிமுறைகள் சொல்லியிருக்கேன், ஒரு சொல்யூஷனை சொல்லியிருக்கேன். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க, உங்கள் சூழ்நிலைக்கேற்ப செயல்படுத்துங்க, சூப்பராக ரிசல்ட் வரும். இன்கேஸ் அதில் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்கள்கிட்ட பேசுகிறேன். இன்கேஸ் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க, நலமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி நகரலாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு கதையை பார்த்துட்டு என்ன சொல்யூஷனுங்கிற பார்ட்டுக்கு போகலாங்க. அதாவது அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தாருங்க. அந்த செல்வந்தர்கிட்ட ஒரு மேஸ்திரின்னு சொல்லுவாங்க. மேஸ்திரின்னா கட்டிட பணிகளை நிர்வகிக்கும் ஒரு நபர் அவர்கிட்ட இருந்தார். திறமையாக வேலை செய்வார். இவரும் அவருக்கு நியாயமாக வேலை செஞ்சார், ரொம்ப பொறுப்பாக வேலை செய்வார் அந்த மேஸ்திரி, கட்டிட மேஸ்திரி. இவரும் அதற்குண்டான பணத்தை சிறப்பாக கொடுத்துருவார். இவர் என்ன பண்ணுவாருன்னா, தன்னோட தன்னோட வீடு, தன்னோட பொண்ணுக்கு, தன்னோட பையனுக்கு, தன்னோட அண்ணனுக்கு, தன்னோட தம்பிக்கு, தன்னோட சித்தப்பாவுக்கு, சித்திக்கு, நண்பர்களுக்கு, இந்த மாதிரி உறவு முறைகள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும்னு சொன்னீங்கன்னா இவர் வாலண்டியராக போயிட்டு இந்த வீடுங்க ப்ராஃபிட் பேஸ் இல்லாமல் ஒரு உதவியின் மனப்பான்மையில் அந்த வேலையை செஞ்சார். ரொம்ப டெடிக்கேஷனாக பண்ணுவார். அந்த நபரும் அந்த மேஸ்திரின்னு சொன்னவரும் அந்த கட்டிட நிர்வாகியும் சிறப்பாக வேலை செஞ்சு கொடுப்பாரு. அதில் அவங்க உறவு முறையில் நல்ல பேர். பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொன்னாலே இந்த செல்வந்தர் தான் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அவங்க உறவு முறைகளை இதுதான் சூழ்நிலை. அவர்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் வீடு கட்டணுன்னா கூட இவரை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. இவர் ப்ராஃபிட்லாம் எதுவும் இல்லாமல் சிறப்பாக அந்த மேஸ்திரியை ஆர்கனைஸ் பண்ணி பர்ஃபெக்டாக வேலை செஞ்சு கொடுப்பாரு. அதனால் அந்த ஊரில் மிகப்பெரிய கௌரவம் இருக்குது. எந்த சந்தேகம்னாலும் அவங்க தான் வந்து மக்கள்லாம் வந்து கேட்பாங்க கட்டுமானத்துறையை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர்கிட்ட அந்த மேஸ்திரி வேலை செஞ்சுட்டு இருந்தார் இல்லைங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, ஐயா மார்ச் இருபத்தஞ்சோட நம்ம எல்லா வேலையும் நிறுத்திக்கலாம், எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்குள்ளே எனக்கு கொடுங்க, ஏன்னா நான் வந்து ரிட்டையர் ஆகணும், எனக்கும் வயசு அறுபது வயசு ஆயிடுச்சு, வீட்டில் பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு, பேத்தி இருக்காங்க, நான் பார்த்துக்கணும், மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இருந்து பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. இதை ஒரு வருடத்துக்கு முன்னே சொல்லிட்டார். அதனால் அவரும் அதுக்குள்ளே எல்லா வேலையும் எடுத்து தன் தம்பிக்கு, தன் உறவினர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாரு. மார்ச் மாதமும் வருது. வந்த உடனே பிப்ரவரியிலே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுப்பா, நீ சிறப்பாக ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லி ஒரு கணிசமான தொகை, இவ்வளோ நாள் என்கிட்ட வேலை செஞ்சுருக்க, இந்த ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வச்சுக்கோ, சந்தோஷமாக இரு, எதுனாலும் வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவரும் சரிங்கய்யா, நான் ரிட்டையர் ஆகிட்டேன், ரொம்ப சந்தோஷம், நிறைய வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன், எனக்கும் ஒரு நிறைவு இருக்குது, எனக்கும் பணமும் வந்திருக்கு, சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர் ஆகிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். ஒரு ஒரு மாதத்துக்கு கழித்து இந்த செல்வந்தர் அவரை மேஸ்திரி கூப்பிட்றார். எப்பா எனக்கு ஒரே ஒரு வீடு பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மேஸ்திரி, இல்லைங்கய்யா, நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டேன், வீட்டில் நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, என்னால் ஃபஸ்ட்டு மாதிரி என்னால் வேலை செய்ய முடியாது, கொஞ்சம் தயவு செய்து விட்டுருங்க, வேறு ஆளை வச்சு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, இந்த வீடு நீ தான் எனக்கு கட்டி கொடுக்கணும், என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர், அவருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நீ தான் செஞ்சு கொடுக்கணும், ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்தில் இந்த ப்ராஜெக்டை முடிச்சிடலாம், சிரமம் பார்க்காம எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் அவரோட மனசில் வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கணுங்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. இல்லைங்கய்யா, நான் வீட்டிலேருந்து பழகிட்டேன், ரெண்டு மாதம் மூணு மாதம் குழந்தைங்களை பார்க்கணும், பேத்தியை பார்த்துக்கணும், மிஸ்ஸஸை பார்த்துக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குங்கய்யா, அதனால் என்னால் செய்ய முடியாது, தயவு செஞ்சு கோயிச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த செல்வந்தர் வலுக்கட்டாயமாக இந்த வேலையை நீ தான்ப்பா எனக்கு செஞ்சு கொடுக்கணும், இத்தனை வேலையை செஞ்சு கொடுத்த, ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்து இந்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னோடனே, சரி இவ்வளோ தூரம் கேட்குறாரே, ஏன்னா நிறையா அவர்னால சம்பாரிச்சாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை இந்த செல்வந்தர்கிட்ட இருந்து அந்த மேஸ்திரி எடுத்துக்கிட்டு அந்த வேலையை செய்கிறார். ஆனால் வேலையை செய்யும்பொழுது எப்படி செய்கிறாருன்னா, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், ஒரு பொறுப்பு இல்லாமல், ஒரு டிட்டர்மினேஷன் இல்லாமல், புரியுதுங்களா? அதாவது ஏன்னா அவருக்கு ரிட்டையர் ஆகிட்டார், அந்த வேலை செய்கிறதுக்கு அவர் இஷ்டம் இல்லை, இருந்தாலும் ஹானர் பண்ணி சரி நான் செஞ்சு தரேன்னு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட வேலையை சரியாக செய்யலை, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஏனோ தானோன்னு வேலை செய்கிறார். தன் கீழே இருக்கிற ஆளுங்களே மெட்டீரியல்ஸ் வாங்கு, இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கு, அந்த மெட்டீரியல்ஸ் வாங்குன்னு சொல்கிறாரு. பில்லு கொடுத்தோன்னே ஓனர்கிட்ட, செல்வந்தர்கிட்ட கொடுக்குறாரு, காசு வாங்கி கொடுத்துட்றாரு. ஏதோ ஒரு போக்கில் செஞ்சு அந்த வேலையை ஒரு ஆறு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. வெளியில் பார்த்தா நீட்டாக இருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட இன்வால்மெண்ட் இல்லாமல் கிடைச்ச பொருளை வச்சு மேக்கப் பண்ணி வேலையை சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டார். சரின்ட்டு சாவியை கொண்டு போய் அந்த செல்வந்தர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் முடிச்சு கொடுத்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பில் ஆச்சுன்னு சொன்னோடனே அவரும் அந்த பில் தொகை எல்லாமே என்னென்னமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு, ரொம்ப சந்தோஷம்ப்பா, எனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சாவி வாங்கிக்கிறார். உடனே அந்த மேஸ்திரி, சரிங்கய்யா நான் கிளம்புறேன்ன உடனே, இல்லை இல்லை இந்த சாவி உனக்கு தான், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு எதுக்குங்கய்யா சாவின்னொடனே, இவ்வளோ வருஷமாக எனக்கு வீடு கட்டி கொடுத்த, எனக்கு வீடு கட்டி கொடுத்த, என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு, என் பேத்திக்கு, ஏன் எங்களோட சித்தப்பாக்கு, சித்திக்கு, நண்பர்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடு கட்டி கொடுத்தப்பா, நான் என்ன தான் பணம் கொடுத்தேன் அப்படின்னாலும் அதெல்லாம் வேறு, உனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வீடு கொடுக்கணும்னு நான் நினச்சேன், அதுக்காக தான் அந்த வீடை உன்னால் உன்னாலேயே செஞ்சு உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், அதை தான்ப்பா நான் செயல்பட்டேன், இந்த சாவி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ தான் இந்த மேஸ்திரிக்கு பார்த்தீங்கன்னா மனசில் ரொம்ப வருத்தம் வந்துருச்சு. ஆஹா, ஃபஸ்ட்டே இதை சொல்லியிருந்தா நம்ம வீடை நிறைவாக செஞ்சுருக்கலாமே, நமக்கு தேவையானதை செஞ்சுருக்கலாமே, நல்ல பொருட்களை வாங்கி செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லி மனசு வேதனை அடைஞ்சிடுறாரு. நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தன் செய்கிற வேலையை தொழிலை இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். ஏதாவது புரியுதுங்களா புரியலைங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவதுங்க, ஒரு வேலை செய்கிறோம் இல்லை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரெசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நலமாக எக்ஸிக்யூஷனாக பண்ணுங்கள். அந்த வேலை நமக்கோ மற்றவங்களுக்கோ எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, டெடிக்கேஷனோட அந்த வேலையை ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டோட, ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட, ஒரு டெடிக்கேஷனோட அந்த வேலையை நீங்கள் செயல்பட்டால் அதனோட ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ரிசல்ட்னா என்னங்க, இப்போ பாருங்கள், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருந்தா நல்லா வந்திருக்கும், அவர் விருப்பப்பட்டு வேலை செஞ்சுருந்தா அந்த வீடு அவருக்கு வந்திருக்கு, சந்தோஷப்படலாம். ஆனால் அவர் சந்தோஷப்படலை. காரணம், சரியில்லாத பொருட்களை போட்டு செஞ்சிட்டாருங்கிறத மனசு குத்துது. அதே போல் தான் நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பாக நலமாக ஒரு நல்ல எண்ணத்தோட, ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட, கான்ஃபிடென்ட்டோட அந்த வேலையை செஞ்சிங்கன்னா அதனோட அவுட்புட் ரிசல்ட் நம்ம மனசை பாதிக்கக்கூடாது. இவ்வளோதாங்க கான்செப்ட். இது எந்த வேலையாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. ஆனால் நம்ம செயல்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. நம்ம ஏன் செயல்படுத்துறதில்ல? ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் ஒரு வருத்தமாக, ஒரு வேதனையாக, துக்கமாக நம்ம வச்சுக்கிறது. ஆ எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் எங்கே போய் கான்சன்ட்ரேஷனோட வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஏதோ வேலை செய்கிறோம் அப்படின்னு வேலை செஞ்சு ஏதோ நாலு காசு வந்தால் போதும் அப்படின்னு நிறைய பேர் தொண்ணூறு சதவீத மக்கள் இப்படி தான் வேலை செய்கிறீங்க. கொஞ்சம் வேலைன்னு வந்துட்டால் சொல்லுவாங்க தெரியுங்களா, வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன்டா அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த வேலை செய்யும் பொழுது டெடிக்கேஷனோட உங்கள் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் இருந்தால் கூட அதை தள்ளி வச்சுக்கிட்டு சிறப்பாக அதை செயல்படுத்தணும். நிறைய பேர் அதை செய்கிறதே இல்லை. இன்னும் சில பேர் எதிர்காலத்தில் இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற பய உணர்வை வச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்வீங்க. அந்த வேலையில் ரிசல்ட் வராது. ரிசல்ட் வராதுன்னா என்ன? ஹையர் அத்தாரிட்டி சொல்லுவாங்க, சரியாக நீ வேலை செய்யலை, ஏன் இப்படி வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடையாது, இன்க்ரிமெண்ட் கிடையாது, நாங்கள் கேட்ட அவுட்புட் இந்த வேலையில் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? டெடிக்கேஷனாக தான் வேலை செஞ்சேன், எனக்கு தெரிஞ்சதை வேலை செஞ்சேன், மற்றவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, ஏன் என்னால் செய்ய முடியலன்னு தெரில, இறைவன் எனக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணல, இந்த பிரபஞ்சம் எனக்கு உதவலை அப்படின்னு சொல்லி பல கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அதுக்கு காரணம் என்ன? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த வேலையை நிகழ்காலத்திலிருந்து இன்ட்ரெஸ்டோட, டெடிக்கேஷனோட டிட்டர்மினேஷனோட செயல்படுத்தலை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ஓகேங்களா? ஸோ கடந்த கால வருத்தங்கள், வேதனைகள், எதிர்காலத்தில் இப்படி நடந்துருமோங்கிற பய உணர்வு, இதெல்லாம் தட்டி தூக்கிட்டு நீங்கள் எக்ஸாக்டாக அந்த வேலையை செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நமக்கு வரும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் ஒன்றுமே இல்லைங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரி, இதை பார்த்து ஒரு பத்து பேர், பதினஞ்சு பேர், ஒரு நூறு பேர் பயனடையணுங்கும் பொழுது அதை ஒரு டெடிக்கேஷனாக பண்ணால் தான் அது உங்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். சரி, ஏதோ நானும் வீடியோ போடுறேன், அவங்க கேட்குறாங்க அப்படின்னா அந்த இன்வால்மெண்ட்டோடு நான் வேலை செஞ்சால் தான், அந்த இன்ட்ரெஸ்ட்டோட டெடிக்கேஷனோட நான் பண்ணால் தான் இந்த வீடியோ உங்களை போய் ரீச் ஆகும். புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எந்த வேலை வேணால் செய்யுங்க, எந்த வேலை செஞ்சாலும் மனசில் ஒரு கவலை, வேதனை, துக்கங்கள் இருந்தால் அதெல்லாம் தூக்கி தள்ளி வச்சுட்டு, எதிர்கால பயத்தை தள்ளி வச்சுட்டு ப்ரெசண்ட்டில் அந்த வேலையை நான் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு செய்யுங்க. ரிசல்ட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பொருளாதாரம், நம்மளோட நம்மளோட சுற்றி இருக்கிறவங்க, நம்மளோட சூழ்நிலைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். ஆனால் நம்ம இதை செய்கிறதே இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து சிறப்பாக செயல்படுங்க. வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் எப்படி செயல்படுத்துகிறீங்கன்னா, காலையில் எல்லாம் ப்ரே பண்ணுறீங்க, அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, ஒரு சிலர் இயற்கையை நம்புறீங்க, இறைவனை நம்புறீங்க, கடவுளை நம்புறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, கேட்குறீங்க. ஆனால் வேலைன்னு வந்த உடனே அந்த இடத்துல ஒரு சின்சியாரிட்டி, ஒரு டெடிக்கேஷன், ஒரு இன்ட்ரெஸ்ட் அந்த இடத்துல நீங்கள் தள்ளி போட்டுருவீங்க. அது இல்லாமல் அந்த வருத்தத்தை வேதனையை மனசுக்குள்ளேயே வச்சுருக்கிறது. புரியுதுங்களா? அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அந்த வேலையினால், அந்த தொழில்னால் உங்களுக்கு அவுட்புட் சரியாக வராது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல புரிய வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எந்த வேலை எந்த சூழ்நிலையில் நீங்கள் செஞ்சாலும் கொஞ்சம் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு ப்ரெசண்ட்லேருந்து செய்யுங்க. இதை தான் ஆன்மீகத்தில் நிகழ்காலத்திலேருந்து ஒரு வேலையை செய்யுங்க, ஒரு செயலை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷமானது நம்ம பொருளாதாரத்தை நோக்கி நம்ம ஈர்க்கலாம். பணம் நம்மளை தாராளமாக நம்மக்கிட்ட தேடி வரும். இவ்வளோதாங்க கான்செப்ட். சரி சார், நிகழ்காலத்திலிருந்து செய்யணும்னு சொல்கிறீங்க, நான் எப்படி சார் செய்கிறது? இது உங்கள் கேள்வி. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலைகள், காலையில் எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், டீ சாப்பிட்றோம், ஒரு சைக்கிள் ஓட்டுறோம், ஒரு சமைக்கிறோம், வீடு பெருக்கிறோம், துணி துவைக்கிறோம், துணி போய் காய வைக்கிறீங்க, பெட் எடுத்து வைக்கிறீங்க, ஒரு கார் ஓட்டுறீங்க, ஒரு டூ வீலரில் போகிறீங்க, ஆஃபீஸ்க்கு ஒரு டிரைவிங்கில் போகிறீங்க, ஒரு ஆட்டோவில் போகிறீங்க. எந்த வேலையை நீங்கள் செஞ்சாலும் சின்ன சின்ன வேலைகள் நீங்கள் செய்யும் பொழுதும் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க, ஒரு பேண்ட் போட்டுக்கிறீங்க, ஒரு டக் பண்ணிக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் அந்தந்த வேலைகளை செய்யும் பொழுது ரொம்ப ரசித்து ருசித்து செயல்படுங்க.
ஒரு காஃபி குடிக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷமாக காஃபி குடிங்க. காஃபி குடிக்கும் பொழுது ஆஃபீஸில் என்ன வேலை, அந்த வேலை, இந்த வேலை, அதெல்லாம் யோசனை பண்ண வேணாம். அந்த செய்கிற வேலையை சிறப்பாக செய்யுங்க. குளிக்கிறீங்களா? சிறப்பாக குளிங்க. வீடு கூட்டுறீங்களா? சிறப்பாக வீடு கூட்டுங்க. ஒரு டிரைவிங் பண்ணுறீங்களா? அந்த இடத்துல டிரைவிங்கை என்ஜாய் பண்ணிவிட்டு டிரைவ் பண்ணுங்கள். ஒரு டூ வீலர் ஓட்டுறீங்க, ஒரு கார் ஓட்டுறீங்கன்னா என்ஜாய் பண்ணி அந்த வேலையை செய்யுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நீங்கள் ரசித்து என்ஜாய் பண்ணி நீங்கள் வேலை செய்ய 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 மிகப்பெரிய வேலைகளை நீங்கள் ரசித்து என்ஜாய் பண்ணி வேலை செய்யலாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? அதனால் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் மற்ற பிரச்சனையெல்லாம் தள்ளி வச்சுட்டு என்ஜாய் பண்ணி நீங்கள் சிறப்பாக சின்ன சின்ன வேலையை ஃபஸ்ட்டு செய்யுங்க. சின்ன சின்ன வேலையை செய்ய செய்ய உங்கள் மனசு வந்து ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துடும். ஓ, சிவா வந்து எந்த வேலைனாலும் ரசித்து சிறப்பாக செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வேலைகள் வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக நம்ம செஞ்சுருவோம். இவ்வளோ தாங்க கான்செப்ட். நிறைய பேர் கேட்குறது பய உணர்வு எனக்கு இருக்குது. பய உணர்வு ஏங்க வந்துச்சு? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு வருத்தமாக இருந்திருக்கும், ஒரு வேதனை இருக்கும், ஒரு துக்கமாக இருக்கும், ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஐயோ இது நடக்கலைன்னா என்ன செய்கிறது, இப்படி நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, என் பொண்ணுக்கு கல்யாணம் பணம் கிடைக்கலன்னா என்ன செய்கிறது, என் பையனை படிக்க வைக்கணும் இதுக்கு பணம் கிடைக்கலன்னா என்ன செய்கிறது, இந்த வீடு வாங்கிட்டேன் இதுக்கு டியூ கட்டணும் என்கிட்ட பணம் இல்லை, இந்த மாதிரி பல பய உணர்வு ஏன் வருதுன்னா இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தான் பய உணர்வு வருது. அந்த பய உணர்வு வந்துருச்சுன்னா இப்போ செய்கிற வேலையை நீங்கள் சரியாக செய்ய மாட்டீங்க. அதனால் பொருளாதாரம் இங்கேயே தடைப்பட்டு போயிடுது. புரியுதுங்களா கான்செப்ட்டு? அதனால் ஓகே, நான் வேலைக்குன்னு வந்துட்டேன், ஒரு தொழில் செய்யணும்னு வந்துட்டேன், கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாத, சாயந்தரமாக பேசிக்கலாம், இப்போ நான் இதை ப்ரெசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதளவில் பேசி அந்த வேலையை சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்குறீங்களோ அது வந்துடும். நீங்கள் இதையும் செய்கிறதில்ல, வருத்தத்தில் வேதனையிலே இருக்கிறீங்க, பய உணர்வு அதிகமாகிடும், எதையுமே உங்களால் ஃபினான்ஷியலாக உங்களால் மேனேஜ் பண்ண முடியல. இவ்வளோ தான் சார் ரீசன். ஒரு கடனே இருக்குன்னா கடன் இருக்குது கடன் இருக்குன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே வேதனைப்பட்டுக்கிட்டே பய உணர்வோடு இருந்து இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிற வேலையை செய்யாமல் இருக்கிறதுனால தான் உங்களால் கடனை கட்ட முடியல, பணம் வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, அதே மாதிரி வரவேண்டிய பணம் உங்களுக்கு வரமாட்டேங்குது. ஸோ இந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. புரிஞ்சிக்கிட்டு இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இக்கணத்தில் இந்த நிமிஷத்தில் செய்கிற வேலையை ரொம்ப டெடிக்கேஷனாக, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, ரொம்ப அற்புதமாக சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட பொருளாதாரம் நீங்கள் நினைக்கிறத விட நமக்கு மேலே இருக்கிற சக்தி அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.